கிறிஸ்துவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால் சைமன் பீட்டர், சார்லஸ், கேபாவை குறித்து பார்க்க போகிறோம். இப்பொழுது அந்த சார்லஸும் கேபாவும் ஒரு ஆடியோவில் பணம் வாங்கினதை குறித்து மாட்டிக்கொண்டு விட்டார்கள். அதை குறித்து நிறைய சேனல்கள், பிரபீன் சேனல்லாம் வெளிவந்தது, என்னுடைய சேனல் வெளிவந்தது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இவர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் அந்த சார்லஸுக்கும் கேபாவுக்கும் சைமன் பீட்டருக்கும் நான் என்ன இந்த வீடியோவில் கூறப்போகிறேன் என்றால், அதாவது இந்த வீடியோவின் வாயிலாக நாங்கள் இவர்களுக்கு வந்து சுவிசேஷம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சுவிசேஷம் என்றால் என்னவென்றால், சுவிசேஷம் வந்து கண்டம்னேஷன் கிடையாது. அதனால் நாங்கள் உங்கள் மூன்று பேரையும் கண்டம்னேஷன் பண்ணுகிறோம் என்று நான் கூறவில்லை. சுவிசேஷம் என்றால் அது ரட்சிப்பு. நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்புறம் நான் உங்களுக்கு வந்து சுவிசேஷம் கூறிக்கொண்டிருக்கிறேன். அதால் தயவு கூர்ந்து நீங்கள் மூன்று பேரும் வந்து மனம் திரும்புங்கள். சரி, இந்த விஷயத்தில் சார்லஸும் கேபாவும் தானே பணம் வாங்கினான்னு சொல்லி என்று சொல்லி கூறினீர்கள். சைமன் பீட்டர் ஏன் உள்ள வரார் என்று நீங்கள் கேட்பீர்கள். அதாவது சைமன் பீட்டர் வந்து பணம் வாங்கவில்லை, ஆனால் இவரோடு ஒன்றிணைந்து அவர் வந்து இருந்தார். அது அலெக்ஸ் விஷயத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி, ஒன்றி அப்படின்னா அது எதற்காக அந்த ஒன்றிணைந்து இருந்தார் என்றால், ஏதோ ஒரு ஆதாயம் கிடைப்பதற்காக தான் அவர் அப்படி வந்து இருந்தார். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஏனென்றால் சைமன் பீட்டர் வந்து தன்னை வந்து இப்பொழுது ரீசெண்டாக என்ன பிரச்சனை வந்தது என்றால், இப்படி சைமன் பீட்டர் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து ஒதுங்கி போன உடனே இந்த கேபாவும் சார்லஸும், நீ மட்டும் நீனும் எங்கள் கூட்டாளியாக தானடா இருந்த, நீ மட்டும் எப்படிடா ஒதுங்கி போகலாம், நீ என் பக்கத்தில் வரணும். இப்போ அவங்களுக்குள்ளேயே சண்டையாகி இப்பொழுது அவரை தூண்டில் போட்டு இவர்கள் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குற்றத்தை மறைப்பதற்காக இப்போ யாரையாவது பிடிச்சு இழுக்க வகையை தேடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அப்படிதான் வந்து ஒரு ஆடியோ வந்து மாட்டிக்கொண்டு விட்டது. அதாவது எப்படி என்றால், அந்த ஆடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பிரபின்டினோ சேனல் வந்து இப்போ முடக்கப்பட்டு விட்டது. இன்னும் 3 நாளில் பிரபின்டினோ சேனல் டெர்மினேட் ஆயிரும், கம்ப்ளீட்டாக டெர்மினேட் ஆயிரும். இனிமே அவர் புது சேனலுக்குள்ளே தான் வருவார். இது ஆக்குனது யார் என்றால் 100க்கு 100 வந்து சார்லஸ். இப்போ இந்த விஷயத்தில் சைமன் பீட்டர் வந்து பிரபின்டினோக்கு ஃபோன் பண்ணி என்ன கூறியிருக்கிறார் என்றால், என்னுடைய சேனலை வந்து நீங்களே பிரபின்டினோ சகோதரர் எடுத்துக்கொள்ளுங்க, எனக்கு இந்த சேனலே வேண்டாம், நீங்கள் வேணால் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி பாசமாக பேசி இருந்திருக்கிறார். ஆனால் பேக்கில் இப்போ எங்களுக்கெல்லாம் தெரியாமல் கேபா கிட்ட போய் பிரபின்டினோ சேனலை ஸ்ட்ரைக் கொடுத்துருங்கன்னு பேசியிருக்கிறார். அப்படின்னா பாருங்க, ஃப்ரண்ட்ல ஒன்று பேக்கில் ஒன்று வந்து பேசி கொண்டு இருந்திருக்கிறார். சரி, அந்த விஷயத்தை கூட நம்ம விட்டுருவோம். ஏன்னா அது கூட அவர் செஞ்சிருக்கலாம். ஏன்னா பிரபின்டினோ அவரை நாயை வைத்து ஒரு வீடியோ போட்டார். போட்ட உடனே அது நிமித்தம் அவர் கோவப்பட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டார்கள். அந்த கோபத்தில் போய் கூட பிரபின்டினோ சேனலுக்கு ஸ்ட்ரைக்கை கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். சரி, அதனால் அது ஓகே, அப்படி கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்றால், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பதாக தான் எனக்கு கடவுளுடைய கடவுள் இவர்கிட்ட பேசணும்னு சொல்லி ஒரு ஊன்றுதல் கொடுத்தது நிமித்தம் நானும் அவரும் வந்து, நான் ஏற்கனவே அவர் கொடுத்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இவர் சேனல் வந்து ஏற்கனவே அலெக்ஸுக்கு எதிராக போட்டு அலெக்ஸ் 3 ஸ்ட்ரைக்கை கொடுத்து சைமன் பீட்டர் சேனல் டெர்மினேட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் சைமன் பீட்டரே போய் அலெக்ஸ்ட போய் வாங்கி திரும்ப அதே சேனலை வந்து ரிட்டர்ன் வாங்கிட்டார். வாங்கிட்டு திரும்ப வந்து அலெக்ஸ் நல்லவர் என்று பேசி கொண்டிருந்தார். அதை நான் எதிர்த்து கேள்வி கேட்டேன். கேள்வி கேட்ட உடனே அதுக்கப்புறம் என்னுடைய தொடர்பை வந்து துண்டித்து விட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக எந்த விதமான பேச்சு வந்து இல்லை. ஆனால் எனக்கு கடவுள் திரும்ப உணர்த்தின நிமித்தம் இந்த சார்லஸ் ஆர்ஓ விஷயத்தில், சரி இவர் சார்லஸ் ஆர்ஓ அகைன்ஸ்டாக வீடியோ போடுறாரு, இவரை கூப்பிட்டு பேசுவோம், ஒரு ஒப்புரவாகவும் ஒரு சகோதரர் தானே பேசுவோம் என்று நான் பேசினேன். கடவுள் தூண்டுதல் நிமித்தமாக அது நிமித்தம் பேசி அவரை குறித்து நான் வீடியோ போட்டு கொண்டிருந்தோம். இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும்போது நானும் அவரும் நல்ல உறவில் தான் வந்து இருந்து கொண்டிருந்தோம். எனக்கும் அவருக்கும் எந்த விதமான இதுவுமே கிடையாது. நான் அவரை குறித்து எந்த ஒரு வீடியோவுமே போடவே இல்லை. இப்படி போடாத பட்சத்தில் என்கிட்ட நேராக வந்து என்ன சொல்லுவார், உங்கள் சேனல் நல்லா ப்ரொமோட் ஆக வேண்டும், நீங்கள் நல்லா இது வர வேண்டும், நீங்கள் அது பண்ண வேண்டும், இது பண்ணணும்னு எனக்கு நேராக இது பேசிவிட்டு, ஆனால் பேக்கில் போய் கேபா டவுன் பேசியிருந்திருக்கிறார். இப்போ அந்த ஆடியோ தான் நீங்கள் கேட்க போறீங்க. அந்த ஆடியோ கேட்டுவாங்க.
நானும் சொல்லணுமா வேண்டாமா?
அவன் அதையும் வச்சு மிரட்டுனா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணுவான் தம்பி.
பண்ணுவானோ? சரி, ஓகே ஓகே.
ஆமாம், ஏன்னா அதை வந்து என்ன தெரியுமா செய்வான், நேராக ரோஷினி கிறிஸ்டியானிட்டிகிட்ட கொடுத்துருதான். நேற்று ஜான்லட்சுமி சகோதரனுக்கு பேசுனதை கொடுத்து விட்டாப்புல.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், அதனால் நம்ம சைக்கிள் அடிக்கிறதுக்கு பார்ப்போம், சைக்கிள் அடிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் எடுத்து போய் பேச.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நானும் அவன் பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் என்ன ஜோக்கர்னு சொன்னவனுக்கு ஒருத்தனுக்கு சைக்கிள் அடிச்சு விட்டேன். பிரவீன் தினவுக்கு 4 பிரவீன் சைக்கிள் அடிச்சு விட்டேன்.
சரி சரி சரி.
எதுக்கு தம்பி இவெல்லாம் ஒரு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்.
பேச வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், உங்களை வச்சு ஒரு ஆடியோ போடுவான், உங்களை ஒரு இன்னும் மிஸ் இதாக போயிட்டு இருக்கோம்.
ரைட்.
சரி, இப்போ நீங்கள் பேசி ஆடியோவை எடுத்துருவான், நல்லவன் கிடையாது அவன்.
சரி, ஓகே ஓகே ஓகே. அவர் சைக்கிள் தான் கொடுக்கணும்.
ஆமாம், நீங்கள் சைக்கிள்
ஓகே ஓகேண்ணே.
கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் அவன் அவன் உங்களை தேடி வர மாதிரி பார்த்துட்டு
ரைட், ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே
அவன் அவன் வரட்டும் லைனுக்கு, நம்ம லைனுக்கு போகக்கூடாது.
ஓகே ஓகேண்ணே ஓகே.
சைக்கிள் அடிக்கும்போது நம்மகிட்ட வருவான்ல, அப்போம்போது பேசிக்கிட்டோம். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இல்லையான்ட்டு பார்த்துக்குவோம். நீ வாப்பா, நீ நாசரேத்துக்கு வா, எடுக்கணும்னா வா, நாசரேத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக வர சொல்லி அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
ம் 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 ம். ஓகே ஓகேண்ணே ஓகே.
ஆமாம், ஏதாவது பேசி கடைசியில் பார்த்தீங்களா என்ன சொல்லிட்டு நீங்கள் உஷாராக இல்லாமல் இருந்துட்டீங்க பாருங்க. ஆமாம் ஆமாம், இப்போ வேறு ஒன்றும் இல்லை தம்பி, நீங்கள் இது பண்ணீங்கன்னா அவன் ரெக்கார்டாக எடுத்து பேசிடுவான்.
ம் ம்.
அவன் வந்து உங்களுக்கு சொந்தக்கார பையன் தான், பட் இருந்தாலும் அவர் வேறு மாதிரியான ஆள், ஒரு மாதிரியான ஆள்.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அவன் வீடியோவை பார்க்காதீங்க, அதனால தான் வியூஸ் போகுது.
ஆ ஆ
பார்க்கலே ஒரு ரிப்போர்ட் அடிச்சு விட்டுருந்தோம் போகாத அளவுக்கு.
என்ன
அதாவது வியூஸு போகாத அளவுக்கு ஒரு ரிப்போர்ட்டை அடிச்சு விட்டுறணும். அடிச்சு விட்டா உடனே இதாயிரும்.
ரிப்போர்ட் அடிச்சா வியூஸ் போகாதோ?
ஆமாம், போகாது தம்பி, நான் தான் அதை பார்த்துருக்கேனே.
ஓஹோ,
ஆமாம் ஆமாம், அந்த கோவிந்தராஜனுக்கு ஒரு ரிப்போர்ட் அடிச்சு விட்டு வியூஸ் போகாத அளவுக்கு ஒரு இதை பண்ணி விட்டு அவன் போகவே இல்லை.
அவன் தான் வியூஸ் போயிட்டு இருக்கு. அவன் தான் வியூஸ் போயிட்டு இருக்கு.
ஆ
பிரவீன் டீனா கூட அப்படியே தான் கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே கிடக்கு. ஃபுல் ஸ்டாப்பில் இருக்கு. இவர் பெரிய இவர் ஞானத்தின் வானம் மாதிரி பெரிய இவராட்டம் பேசிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு என்னய்யா?
சரி சரி, என்ன ரிப்போர்ட்னு வீடியோ கீழே போய் அடிக்கணுமா?
பணம். ஆ
ரிப்போர்ட் எதில் அடிக்கணும்?
ரிப்போர்ட்டில் வீடியோவில் ரிப்போர்ட்டுன்னு இருக்கும் தம்பி. ரிப்போர்ட்டுன்னு எடுத்து ஒன்னு போடணும்.
ஆ
அது அந்த வீடியோவிலே இருக்கும். ரிப்போர்ட்டுன்னு லாஸ்ட்டில் இருக்கும்.
ஆ சரி
அதில் போயிட்டு அதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பான். நீங்கள் லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுப்பான்.
சரி சரி சரி.
மை யூஸில் போட்டிருக்கா, போட்டு ரொம்ப ஹர்ட்டபுளாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு நல்ல டீட்டெயிலாக போட்டுவிட்டா அவன் நமக்கு மெயில் அனுப்பான், அப்படியே ப்ரைவசி கம்ப்ளைண்ட் அடிச்சு விடலாம்.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே ரைட்.
அப்படித்தான் நான் அவனுக்கு பிரவீன் டினோவுக்கு அடிச்சிருக்கேன். 4 ப்ரைவசி ஸ்ட்ரைக்கு அதை டிலேட் பண்ணணும். இல்லை அப்படின்னா மறுநாள் அவன் அந்த வீடியோவை ஒட்டுமொத்தமாக டிலேட் ஆகிற மாதிரி பண்ணிடுற மாதிரி கொடுத்துருக்கேன் அவனுக்கு.
ஓகே ஓகே, சரி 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 சரி.
நேற்று எத்தனை மணி வரைக்கும், 2-3 மணி வரைக்கும் அதை போட்டு வச்சுருக்கேன். நைட்டு 3 மணி வரைக்கும், அதிகாலை 3 மணி வரைக்கும் போட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன் தெரியுங்களா?
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
லைஃப் கொடுத்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. திரும்ப ரிட்டன் ரீமெயில் அனுப்பிக்கிறான். நான் மறுபடியும் திரும்ப திரும்ப கொடுத்துட்டேன்.
ம் ம் ம்
எல்லாம் கொடுத்து ஆதார் நம்பரை கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டேன்.
ம் ம்
எல்லாம் கொடுத்து என்னுடைய ப்ரூஃப் கொடுத்து எல்லாம் இது பண்ணி என்னுடைய இது பண்ணியிருக்காங்க. என்னுடைய மனசை காயப்படுத்தும்படி என்னை தற்கொலை தூண்டும் எண்ணம் வரையில் என்னுடைய பேரை டீஃபேம் பண்ணியிருக்காரு
ம்
அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டு இதனால நாங்கள் சாகிறதுக்கு இதாக இருக்கிறோம்.
ம்
அதனால் தகுந்த நடவடிக்கை எடுத்து இவங்க யூடியூப்பில் வந்து சில விதிமுறைகளை மீறி இருக்காங்க, மனிதனுடைய தன்மையற்று பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுத்தேன், நிறைய கொடுத்து இது பண்ணி விட்டேன்.
ம். ஓகே ஓகேண்ணே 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 ஓகே
ஆமாம், அதான் ப்ராசஸில் இருக்குது அது எல்லாமே.
ஓகே ஓகேண்ணே ரைட்ண்ணே.
ஆ சரி ரைட். நீங்கள் யார்கிட்டையும் பேசிட்டு இது பண்ணோன்னா எஸ்டின்கிட்ட பேசணும்.
நான்
ஆ
டேரெக்டாக அடிக்கண்ணே.
அடிச்சு விடுங்க. அப்போ நானும் ஒரு கைக்கு அடிச்சு விட்டா நம்ம வீடியோ பயன்படுத்திக்கலாம் போட்டு விட்டா ஏசுவானே வடங்க.
அடிச்சு விடுங்கண்ணே, அவனுக்கு அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
ஆ ஆ அப்படியே கதற போகிறோம் பதற போகிறோம். சரி ரைட்டு, அடிச்சு விட்றேன் பாருங்க. அடிச்சு விடுங்க, நானும் அடிச்சு விட்றேன். நானும் போட்டு இப்போ ஒரு காம நேரத்தில் வீட்டுக்கு போயிருவேன் தம்பி.
சரி சரிண்ணே சரிண்ணே.
போட்டு அந்த வீடியோவினுடைய ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் பயன்படுத்திக்கான்னு சொல்லி போட்டு போட்டு அடிச்சு தூக்கி தூர விட்டு போய்கிட்டே இருப்போம். அவன்ல என்னடா பேசுகிற?
ஓகேண்ணே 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 ரைட்ண்ணே.
ஆ ஆ சரி தம்பி, சரி தம்பி, ஓகே. ஆ சரி. ஆ.
இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. அதாவது என்னோட ஃப்ரெண்டில் வந்து உங்கள் சேனலில் வந்து நல்லா இதாக வேண்டும் அதாக வேண்டும் கரிசனை காட்டின இந்த சைமன் பீட்டர் பேக்கில் போய் என்ன சொல்லி இருந்திருக்காரு பாருங்க. இந்த MAK MISSION சேனலுக்குலாம் ஒரு ஸ்ட்ரைக்கை கொடுக்கணும், அவன் கண்டதை இது பண்ணுவான், அவன் அது பண்ணுவான், அவன் இது பண்ணுவான், அவனை நான் இது பண்ணி விடுங்கன்னு பேக்கில் போய் பேசியிருக்கிறார். அதாவது எனக்கும் அவருக்கும் நல்லுறவு இருக்கிற இந்த பட்சத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை வந்து சைமன் பீட்டர் வந்து செய்திருக்கிறார். ஆகையால் தயவு கூர்ந்து சைமன் பீட்டர் ஐயா அவர்களே, நான் உங்களை வந்து கண்டம்னேஷன் பண்ணணும்னு சொல்லலை, நீங்கள் மனம் திரும்பணும்னா இனிமையாவது இந்த இப்படிப்பட்ட கூட்டணிகள், இந்த சார்லஸ், இந்த கேபா, இந்த உங்கள் குரூப் இருக்குல்ல, நிறைய குரூப் விழுப்புரத்தில் மதுரையிலலாம் இருக்கார்கள், இந்த குழுவோடு நம்ம சேர்றதை நிப்பாட்டி விட்டு ஒரு மனம் திரும்பி வேதத்தை எடுத்து படித்து ஜெபித்து கடவுள் உங்களுக்கு என்ன சித்தம் வச்சிருக்காரோ அதன்படி நீங்கள் செல்லுங்கள். இதுதான் நான் கிறிஸ்து உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்குற சுவிசேஷம். ஆகையால் சும்மா நான் ஊழியக்காரன், அங்கே பிசாசு இருக்கு இங்கே பிசாசு இருக்குன்னு ஒரு ஊழியக்காரன் மாதிரி இப்போ காமிச்சுக்கிட்டு ஒரு ஊழியக்காரன் இப்படியாக இருப்பான், இப்படி இருக்க மாட்டான். அதை தான் சார்லஸ் சொல்றாரு. சார்லஸ் உங்களை பார்த்து என்ன கூறினார் என்றால், பாருங்க இந்த சைமன் பீட்டர் பாருங்க, அவன் தன்னுடைய ஊழியக்கார புத்தியை காண்பித்து விட்டான் என்று அவர் வந்து கூறினார். ஏனென்றால் ஊழியக்காரனோட புத்தியே இப்போ அப்படிதான் இருக்கு, ஒரு போதகனுடைய புத்தியே இப்போ அப்படிதான் இருக்கு. எப்படி என்றால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாக நுழைய வேண்டியது, இப்படி கன்னிங்காக திங்க் பண்ண வேண்டியது, இவன் இவ்வளோ பெருசாக இருக்கானா, இவனுக்கு எப்படி பேசலாம், அந்த மாதிரி தந்திரமாக பேசி பணத்தை உருவி விட்டு சென்று விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலைதான் இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எக்ஸாக்ட் புத்தியை சைமன் பீட்டர் காட்டிவிட்டார் என்று இவர் வந்து கூறுகிறார். ஆகையால் சார்லஸும் கேபாவும் இவரை மறுபடியும் தூண்டில் போட்டு இழுப்பதற்கு என்ன காரணம் என்றால், நாங்கள் மட்டும்தான் மாட்டணுமா, நீயும் என் கூட வா, எங்க கூட தானே இருந்த அப்படின்னு இவர்கள் ஒரு டாக்டிக்ஸ் பண்ணுகிறார்கள். அதற்காக நான் சைமன் பீட்டர் இப்போ இந்த சார்லஸ் இந்த கேபா வாங்கின அளவுக்கு ரூபாயெல்லாம் வாங்கினார் நான் சொல்லவில்லை. அவர் ரூபாய் வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர்கள் வந்து இப்படி இவரையும் உள்ள இழுத்து விட்டு இப்போ வேடிக்கை பார்க்கிறார்கள் அல்லவா. அதனால சைமன் பீட்டர் ஐயா அவர்களே, எப்படி நீங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளத்தில் உங்கள் பெயர் வந்து கெட்டு போய் கிடக்கிறது. ஆகையால் தயவு கூர்ந்து இந்த நிலையில மனம் திரும்புங்கள். இனிமேல தான் அந்த குரூப்போடு தயவு கூர்ந்து சேராதிருங்கள். ஏனென்றால் அந்த குரூப் வந்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறது, கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு பணத்தை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார்கள். கள்ள போதகர்கள் என்ன பண்றாங்க, கிறிஸ்துவை வீணிலே வழங்கி சம்பாதிக்கிறார்கள். இவர் ரெண்டு பேருக்கும் வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆகையால் பணம் 1 லட்சம் வாங்கினாலும் ஒண்ணுதான், ஒரு போதகருடைய குற்றத்தை மறைப்பதற்காக வெறும் 1000 ரூபா வாங்கினாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஈக்குவல் தான். பைபிள் அதான் சொல்லுது, நியாயப்பிரமாணத்தில் ஒன்றை மீறிட்டாலே எல்லாத்தையும் மீறிட்டேன்னு தான் வேத வசனம் வந்து கூறுகிறது. ஆகையால் தயவு கூர்ந்து கேபாவும் சரி சார்லஸ் சகோதரரும் சரி, நீங்கள் அந்த ரூபாயை எவ்வளோ ரூபாய் வாங்கியிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். தயவு கூர்ந்து அந்த ஒரு ரூபாயும் உங்கள்கிட்ட வைக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கிவிடும், உங்கள் குடும்பத்துக்கு ஆபத்தை உண்டாக்கிவிடும் என்று நான் கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏனென்றால் தயவு கூர்ந்து அந்த ரூபாயை நீங்கள் எவ்வளோ ரூபாய் வாங்கியிருக்கோ அந்த ரூபாய் எப்படி யார்கிட்ட போய் வாங்கலாம் உங்கள்கிட்ட போய் கொடுத்துருங்க.
அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். சரி, அடுத்தது இப்போ இந்த சைமன் பீட்டரை பற்றி நம்ம என்ன பார்க்க வேண்டும் என்றால், சைமன் பீட்டர் இவர்கள் எப்படி அவர்கள் கைக்குள் வைத்திருந்தார்கள் என்றால், இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக சைமன் பீட்டர் ஒரு கைக்குட்டை மாதிரி இவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். எப்படி என்றால், இப்போ சைமன் பீட்டரோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லாயரை கொடுத்து வந்து Promotion பண்ணி கொண்டிருந்தார். உங்களுக்கு கிறிஸ்தவர்களே, உங்களுக்கு இந்த தேவை இருக்கிறதா, நல்லபடியாக அவர் லாவை உங்களுக்கு எல்லா வகையிலும் சீப்பாக பண்ணி கொடுப்பார். எந்த உங்களுக்கு அந்த பிரச்சனையா இந்த பிரச்சனையா உங்களுக்கு அதை சுமூகமாக முடித்து கொடுப்பார் அப்படி என்று ஒரு சேனலை வந்து அவர் Promotion பண்ணி கொண்டிருந்தார். அப்படின்னா இதெல்லாம் சைமன் பீட்டர் ஐயா அவர்களே, எவ்வளவு நீங்கள் வேதத்துக்கு அகேன்ஸ்டாக சென்றிருக்கிறீர்கள், இதெல்லாம் ஒரு ஊழியக்காரர் பண்ணுறக்கூடிய வேலையா? அப்படின்னா உங்களுக்கும் இந்த கள்ள போதகர்களுக்கும் இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அதாவது பைபிள் உனக்கு என்ன கூறுகிறது என்றால், உனக்குள்ள கிறிஸ்துவனுடையவர்கள் உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருந்தால் உங்களுக்குள்ளே அதை நீங்கள் முடிச்சுக் கொள்ளுங்கள் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது. நீங்கள் லாயர்கிட்டே போகக்கூடாது என்றுதான் வேதம் கூறுகிறது. நான் தான் கடவுள் தான், நான் தான் உனக்கு லாயர் என்று வேதம் கூறுகிறது. இவர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றால், லாயருக்கே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணி கொண்டிருக்கிறது கர்த்தர் தான் இதை செய்ய சொன்னார் என்று இவர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சைமன் பீட்டர், இந்த சார்லஸ் போன்றவர்கள், இந்த கேபா போன்றவர்கள். இந்த கேபா என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? ஒவ்வொரு கள்ள தீர்க்கதரிசிகளும் ப்ரொமோட் பண்ணி அவர் சேனலை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். கேபாவே, தயவாய் நீ மனம் திரும்பி விடு. இப்படிதான் பணம் சம்பாதிக்கணுமா? ஒருத்தரை ப்ரொமோட் பண்றான்னா அவர் எவ்வளவு தூரத்துக்கு விசுவாசிகளை ஏமாத்தி கொண்டிருக்கிறார், அவரை போய் நான் ப்ரொமோட் பண்றேன்னு கொஞ்சம் சிந்தனை வேண்டாமா? வேதம் அவ அப்படி ஒரு மனுஷனே ப்ரொமோட் பண்ணவா சொல்லுது? வேதம் என்ன சொல்லுது? கிறிஸ்துவை நீ ப்ரொமோட் பண்ணு, கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அறிவி. நீ கிறிஸ்துவ சேனல் வைத்திருக்கிற என்றால் அது பணம் சம்பாதிப்பதற்காகவா? இதை கேட்கிறேன். கிறிஸ்தவ சேனல் வைத்திருக்கிறார் என்றால் இன்னும் தயவு கூர்ந்து நான் திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், அதில் வந்து Promotion வீடியோ போடாதீங்க. அதில் வந்து ஒவ்வொரு சிஎஸ்ஐ இவர் இந்த பட்டணப்பொடிக்காரர் அவ்வளவு பெரிய, இந்த ஐயர்வாள் ஒரு பெரியவர், இந்த பிஷப் ஒரு பெரிய ஆள், இந்த இவர் அவர் பெரிய ஆளுன்னு சொல்லி அவங்க சிஎஸ்ஐக்குள்ளேயே அவ்வளவு பேரும் ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். விசுவாசிகளுடைய பணத்தை நயவஞ்சகமாய் காணிக்கை என்று பிடுங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போய் நீங்கள் ப்ரொமோட் பண்ணி சாபத்துக்குள்ளாக சென்று விடாதீர்கள். தயவு கூர்ந்து இனிமேலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்துவ சேனல் வைத்திருக்கிறியா, சத்தியத்தை மட்டும் சொல்லு, இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை சொல்லு, இல்லை பைபிளை டீச் பண்ணு, அதை ஒன்று பண்ணிட்டு செல்லு, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். இதை மிதமிஞ்சி இதையும் மீறி நீ Promotion வீடியோ பண்ணி கொண்டிருந்தால், இந்த கள்ளத்தீர்க்கதரிசிகளை ப்ரொமோட் பண்ணியிருந்தால் கடவுளுடைய கோபம் உன் மீது வரும். அது பிறகு யாருமே உன்னை காப்பாற்ற முடியாது. தயவாக இன்றைக்கு மனம் திரும்பி விடு. கேபா அவர்களே, இதுக்கு ஒரு எவ்வளவு பணத்தை தவறாக பெற்றிருந்தே அந்த பணத்தை கொண்டு ஊரியவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து விடு.
தயவு கூர்ந்து கொடுத்து விடு. ஆதலால் தயவு கூர்ந்து பிரபலம் அடையணும், நான் பிரபலம் அடைஞ்சு யூடியூப்ல பிரபலம் அடைஞ்சு அது நிமித்தம் என் சேனலுக்கு நிறைய வியூஸ் வந்துட்டு அது நிமித்தம் நான் நிறைய பேர் Promotion வீடியோ போட்டுட்டு தயவு கூர்ந்து கிறிஸ்துவ சேனலுக்குள்ளாக வராதீர்கள். என்றால் இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? நான் பிரபலமாக வரவில்லை என்று கூறுகிறார். ஒருத்தன் பிரபலமாகணும்னு நினைத்தான் என்றால் அவன் அவிசுவாசி என்றுதான் வேத வசனம் கூறுகிறது. அந்த வசனத்தை நீங்க பாருங்க. அப்படின்னா கிறிஸ்து தான் பிரபலமாக வேண்டும். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் யாருமே கிறிஸ்துவ சேனலுக்குள்ள வராதீங்க. வந்தா சத்தியத்தை மட்டும் சொல்லுங்க. இல்ல சத்தியத்தின்படி கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிங்க. கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்க, பணத்துக்காக கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்காதீங்க. பணத்துக்காக சுவிசேஷத்தை வந்து பிரசங்கிக்காதீங்க. அது கடவுளுக்கு விரோதமானது. வியாபாரத்துக்காக கிறிஸ்தவ சேனலை வந்து ஆரம்பிக்காதீங்க. கடவுள் பிறகு உங்கள் சாட்டையை கொண்டு தான் அடிப்பார். ஜாக்கிரதை. ஆதலால் இப்பொழுது இந்த சபை, இந்த சர்ச், ஆலயம் எல்லாம் வைத்துக் கொண்டிருப்பது எதற்காக என்றால், இவர்கள் வைத்திருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். உங்களை அவர்கிட்ட அவர்கள் நோக்கி வர வைக்கணும், உங்ககிட்ட இருந்து காணிக்கையை பிடுங்க வேண்டும். இதற்காக தான் அவர்கள் கட்டட ஆலயத்தை வைத்திருக்கிறார்கள். வேத வசனத்துல போய் எப்படியாவது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கா, நீங்க இந்த கட்டட ஆலயத்துக்கு போங்க, அந்த அவருக்கே காணிக்கையை கொடுத்து கொண்டே இருங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் என்று வேதம் கூறுகிறதா? கூறவில்லை. இவர்கள் தந்திரமாக உங்களை கட்டட ஆலயத்துக்கு ஒரு அடிமைகளாக வைத்துக்கொண்டு, எதற்காக அவர்கள் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், வாரம் வாரம் உங்களிடத்திலிருந்து காணிக்கையை பிடுங்குவதற்காக. இப்படி காணிக்கையை பிடுங்குகிறவர்களை ப்ரொமோட் பண்றதுக்கு இந்த கூட்டம் எவ்வளவு துணிகரமாக இவர்கள் உங்களை ஏமாத்துகிறார்கள் பாருங்க. ஆனா இது வேதத்தில் வந்து நீ போய் ஒரு கட்டட ஆலயத்துக்கு போய் வார வாரம் அவனுக்கு காணிக்கை கொடுத்து கொண்டே இரு என்று வேதம் எங்கேயுமே கூறவில்லை. கட்டட ஆலயத்தை இயேசு கிறிஸ்து வந்து நிராகரித்தார். அப்பனா விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், இவர்கள் எல்லாரும் எப்படி உங்களை ஏமாத்துகிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்னவென்றால், இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு கோழி பண்ணையை வைத்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு ஆடை வைத்திருந்தாலும் சரி, மாட்டு பண்ணை வைத்திருந்தாலும் சரி, அதில் மிகப்பெரிய வேலை செய்து கஷ்டப்பட்டு தான் அதில் வந்து லாபத்தை எடுக்க முடியும். ஆனால் எந்த வேலையும் செய்யாமல் ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரே வழி வந்து கட்டட ஆலயத்தை கட்ட வேண்டியதுதான். அதை வேதம் நிராகரித்து விட்டது. கட்டட ஆலயத்தை நான் இடிச்சு போடுவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து வெளியே வந்து விட்டார். நீங்களே அந்த ஆலயம் என்று கூறிவிட்டார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து இடித்ததை இவர்கள் எதுக்காக மறுபடியும் கெட்டுகிறார்கள் என்றால், இது நிமித்தம் எவ்வளவு ஈஸியாக பணம் வருகிறது, Promotion அது இது, தான் ஒரு பெரிய ஆள் மாதிரி வந்து பேச வேண்டியது, காணிக்கையை வந்து புடுங்கி எத்தனை கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பண்ணுவதெல்லாம் சரி என்றும் நிறைய கயவர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் போதிக்கிறார்கள் என்றால், இவர்கள் அவர்களை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள், அவர்கள் மூலமாக இவர்களுக்கு ஆதாயம். எல்லாத்தினாலும் பாதிக்கப்பட போகிற விசுவாசிகளாகி நீங்கள் தான். அதனால் தயவு கூர்ந்து இப்படிப்பட்டவர்களுக்கு காணிக்கையை கொடுக்காதபடிக்கு உங்கள் காணிக்கையை கொண்டு போய் ஏழை எளியவர்கள் கொடுங்கள், வியாதிக்காரர்கள் கொடுங்கள், கஷ்டப்படுகிறவர்களுக்கு போய் கொண்டு கொடுத்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இவர்கள் அத்தனை பேரும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு சென்றுகின்ற பணத்தை இவர்கள் தின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அவர்களுடைய பணத்தை இவர்கள் வைத்து வைத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். கோபுரம் கோபுரமாக கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அதால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புங்க. சைமன் பீட்டர் பிரதர், நீங்களும் தயவாய் மனம் திரும்புங்க. இந்த இப்படிப்பட்ட அந்த கோஷ்டிகளோடு சேராதபடிக்கு, இப்படி நான் பணத்துக்காக அப்படியே இங்கே ஒன்று பேச வேண்டியது அங்கே ஒன்று பேச வேண்டியது மாறி மாறி பேசிக்கொண்டு ஒரு குரூப்போடு போய் இனிமேலாவது சேராதிருங்கள். இனிமேலும் சேர்ந்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டு பண்ணும். சைமன் பீட்டர் ஐயா, நான் உங்களை உங்கள் மேல பாரத்தோடு தான் சொல்லுகிறேன். சும்மா நான் ஊழியம் பண்ண போகிறேன், நான் ஜெபிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வேதம்னா என்னன்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் சத்தியம்னா என்னங்கிறத படிங்க, இயேசு கிறிஸ்து யாருங்கிறத படிங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் போய் அப்புறம் கடவுளை உங்களுக்கு ஊழியம் செய்ய அழைப்பினால் போய் ஊழியம் செய்யுங்க. அதனால் தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட நம்ம குரூப்போடு சேர்ந்து கொண்டு நம்ம இருக்காதீர்கள். தயவு கூர்ந்து மனம் திரும்பி கடவுள் உங்களுக்கு உங்க கூட பேசுவார். அவர் என்ன பேசுகிறாரோ அதை கேட்டு அதன்படி நடந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசிகளாகிய நீங்களும் சரி, இப்படிப்பட்ட குழுக்களுக்கு எந்த ஒரு ராபரி ஹேண்ட்ஸ், அந்த ஹேண்ட்ஸ், இந்த ஹேண்ட்ஸ் வச்சிருந்தாலும் எதற்கும் காணிக்கை அனுப்பாதீங்க. கேபா போன்றவர்கள் யாருக்கும் அனுப்பாதீங்க. அந்த பணத்தை ஃபுல்லாக நீங்களே போங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு போய் நீங்களே கொடுங்க. அப்பொழுது உங்களுக்கு உண்டாகிற சந்தோஷம் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதான் ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு குடும்பத்துக்கு நீங்கள் சேர்த்து வைங்க. கடவுள் எல்லா வகையிலும் உன்னதங்களிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.